கடல் கோளால் அழிந்த காவிரி பூம்பட்டினம்.
இந்திர விழா தடைப்பட்ட காரணத்தினால்தான் கடல் சீற்றமடைந்து இந்திரனானவன் கடலை சீற்றமடைய செய்து பூம்புகாரை மூழ்கடிக்கச் செய்தான் என்று மணிமேகலையில் அவர் சொல்கிறார்.
தீயவர்களுக்கு தண்டனை கொடுத்த சதுக்க பூதங்கள்.
பெண்களை யாராவது இழித்து பேசினால் இந்த பூதம் கருணையின்றி அவர்களை கழுத்தை திருக்கி கொல்லும். அதோடு இல்லாமல் பொய் பேசுபவர்களை பிடித்து தின்பது அல்லது கம்பத்தில் கட்டி வைத்து அடிப்பது, அறம் பிழல்வோர், கபடசாமியார், தீயோர் போன்றவர்களை கொன்று நகரத்தையும் இந்த மக்களையும் காப்பாற்றும் சக்தி படைத்ததாக இந்த சதுக்க பூதங்கள் இருந்திருக்கின்றது.
மணிமேகலையை பாதுகாத்த சம்பாபதி அம்மன். பூம்புகாரில் புதைந்திருக்கும் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
இன்று மாலை 4:30 மணிக்கு.